சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் அவங்க என்ன செஞ்சிருக்கிறார்னா, பெய்ஜிங்ல, சீனாவினுடைய தலைநகர் பீஜிங்ல இன்றைய தினம் அரபு தலைவர்களோடும் அரபு ராஜதந்திரிகளோடும் ஒரு முக்கியமான கூட்டத்தை நடத்தி இருக்கிறார், ஒரு மாநாட்டை நடத்தி இருக்கிறார். அந்த மாநாட்டிலே இன்றைய தினம் பேசிய சீனாவினுடைய அதிபர் அவர்கள் மிக தெளிவான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். காசாவுக்காக பொதுவான குரலில் நாம் அத்தனை பேரும் ஒன்றிணைய வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கிறார். இது சாதாரணமாக சீனா இப்படி ஒன்று சொல்லி இருக்குதுன்னு கடந்து போகிற விஷயம் அல்ல. அல் ஜசீரா இன்றைக்கு பல முறை பிரேக்கிங் நியூஸாக இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், இந்த சீனாவினுடைய தலையீடுங்கிறது இதில் ரொம்ப முக்கியமானது. அந்த அடிப்படையில் வேற இப்போ ரஷ்யாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க வெளிப்படையாக பல முறை இதற்கான ஆதரவு தளங்களை, ஆதரவு குரல்களை அவர்கள் எழுப்பி இருக்கிறார். அதே நேரத்தில் ரஷ்யா இப்படி மாநாடு நடத்தலைன்னாலும் ஹமாஸினுடைய தலைவர்களை 2 அல்லது 3 தடவைகள் அழைத்து நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் என்கிற ஆதரவையும் தெரிவித்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் அவங்க ஆதரவு தெரிவித்த அதே நேரம் இன்றைய தினம் சீனா செய்திருக்கக்கூடிய வேலைதான் வெளிப்படையாகவே அரபு நாட்டுடைய தலைவர்களை அழைத்து வைத்து நாங்கள் அரபு நாடுகளோடு இருக்கிறோம், நாங்கள் காசாவோடு இருக்கிறோம், காசாவுக்கான பொது தீர்வை கொண்டு வர வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கிறோம் என்று அறிவித்திருப்பது மட்டுமல்லாமல் இன்றைக்கு சீனாவினுடைய அதிபர் சொல்லுகிற ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொல்லி சொன்னா, ஐநாவினுடைய பாலஸ்தீனத்திற்கான உதவி மையமாக இருக்கக்கூடிய UNRWAக்கு கிட்டத்தட்ட 3 மில்லியன் US டாலர்களை நாங்கள் முதல் கட்டமாக வழங்குகிறோம் என்கிற அறிவிப்பையும் அவர் விடுத்திருக்கிறார். அதே நேரத்தில் சீன அரபு நாடுகளுடைய ஒத்துழைப்பு மன்றத்தில் உரையாற்றும் போது அவர் தொடர்ந்து சொல்லுகிறார், அரபு உலகத்தோடு நெருக்கமான உறவுகளை பேணுவதற்கு நாங்கள் விரும்புகிறோம், உங்களோடு இணங்கி செல்வதற்கு நாங்கள் விரும்புகிறோம், பாலஸ்தீன அகதிகளுக்கான UNRWAக்கு நாங்கள் தொடர்ந்து உதவ விரும்புகிறோம் என்று சொல்லுகிற அவர், காசாவை மீண்டும் புனரமைப்பு செய்வதற்கு கண்டிப்பாக எங்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும், நாங்கள் உங்களோடு நிற்போம், காசாவை மீண்டும் புனர்நிர்மாணம் செய்து பழைய காசாவாக உருவாக்குவதற்கு நாங்கள் துணை நிற்போம் என்று சொல்லுகிறார். அவர் தொடர்ச்சியாக சொல்லுகிறார், பாலஸ்தீனம் என்பதற்காக வேண்டிய பாலஸ்தீனத்தினுடைய அனைத்து நலன்களுக்காகவும் எங்களுடைய கை உங்களுடைய கையோடு இருக்கும், நாங்கள் உங்களோடு இணங்கி போவோம். ஒரு சுதந்திரமான பாலஸ்தீன அரசை நிறுவுவதற்காக ஐக்கிய நாடுகள் சபையில் முழு அங்கத்துவத்தை பாலஸ்தீனத்திற்கு பெற்றுக் கொடுப்பதற்காகவும் சீனா எப்பொழுதும் துணை நிற்கும் என்பதை திட்டவட்டமாக அழுத்தம் திருத்தமாகவே அறிவித்திருக்கிறார் ஜி ஜின்பிங், சீனாவினுடைய அதிபர். இதற்கு முன்பதாக சீனா அபிஷியலாக வெளியுறவு அமைச்சரை வைத்துத்தான் இந்த செய்திகளை எல்லாம் சொல்லியிருந்தது. இன்றைக்கு சீனாவினுடைய அதிபரே வெளிப்படையாகவே இந்த கருத்தை வெளியிட்டிருக்கிறார். இது சர்வதேச மட்டத்திலே மிகப்பெரிய ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. ரஃபா மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கும் போது சீனாவினுடைய இந்த அறிவிப்பு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிற அதே நேரம் இரு நாட்டு தீர்வு, பாலஸ்தீனத்திற்கு தனியான சுதந்திரம் கொடுக்கப்பட்டு பாலஸ்தீனத்தையும் தனிநாடாக ஆக்குகிற இரு நாட்டு தீர்வு என்பது அசைக்க முடியாத தீர்வு, அதை செய்தே ஆக வேண்டும் என்றிருக்கிறார் சீனாவினுடைய அதிபர். இது இன்றைக்கு ஹமாஸ் மட்டுமல்ல பலராலும் வரவேற்கப்பட்டிருக்கிறது. மனிதநேயத்தை விரும்பக்கூடிய பல பேரும் இந்த அறிவித்தலை வரவேற்றிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதனுடைய வீடியோக்களை எல்லாம் அரபு ஊடகங்கள் இன்றைக்கு சிலாகித்து வெளியிட்டு வரக்கூடிய நேரத்தில்.